ஆல். இன்றைக்கி வந்து நம்ம வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலுக்காக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனக்காக வந்து இவ்வளோ நாள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக்ஸ் போட்டு, கமெண்ட்லாம் பண்ணி, நான் எப்படி இருக்கேன், நான் நல்லா இருக்கேனா, இதெல்லாம் வந்து கேட்டேன் எனக்காக எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய thank you. N subscribers எல்லாத்துக்கும் I love you all. And இது வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னா வந்து நான் சும்மா வந்து ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் இந்த ஹார்டின் ஷேப்பில் வந்து ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு இருக்கிற ஒரு நாலு முடியில் வந்து நான் சும்மா வந்து ஹார்டின் மாதிரி வந்து வர வச்சுருக்கேன். சரி க்யூட்டாக இருக்கும் நம்பி கிரிஞ்சாக உட்காந்துருக்கேன். இன்றைக்கி வந்து என் மூஞ்சி வந்து காமிச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் அப்படிங்கிறதுக்காக சரி இது வந்து புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் யோசித்தேன். நம்ம வந்து ஷஃபிள் பண்ணி அப்படியே காமிக்கலாம், இது நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த செட்டப்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த வயரை வந்து மறைக்கவே முடியல. It's okay. நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறது கார்டு தான் வந்து. ஸோ பைல் ஒன் வந்து நீங்களே வந்து நம்பர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து எந்த ஒரு இதுவுமே காமிக்கலை. ஸோ பைல் ஒன் ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க, pile two, pile three. Okay, உங்கள் கண்ணை மூடிட்டு உங்களுக்கு எந்த நம்பர் தோணுதோ அதை வந்து நீங்கள் டைம் ஸ்டாம்ப்ஸில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஃபுல்லும் வந்து என் மூஞ்சி தான் பார்ப்பீங்க, கார்ட்ஸ் பார்க்க மாட்டீங்க. ஐ மீன் கார்ட்ஸ் காமிப்பேன், இப்படி வச்சு காமிக்கிறேன், ஓகேவா? ஸோ இது வந்து புதுசாக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே ஒரு சோம்பேறியாக இருக்கும் ரெடியாகி கிளம்பி உக்காரதுக்கு. இன்றைக்கி வந்து ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. சரி இந்த ஹேர் ஸ்டைல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பரவாயில்ல, நம்ம வந்து கா வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பைல் ஒன் உங்களுடைய இப்போ டாபிக் என்னன்னு சொல்லாமே விட்டேன். ஓகே, வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலுக்காக நம்ம பண்ண போகிறோம். ஸோ உங்கள் காதல் வாழ்க்கை எப்படி போகும் பேசிக்லி, அதுக்கப்புறம் உங்களுக்கு லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் ஒன் போலாமா? Pile number one, pile number one, pile number ஒன்க்கு காதல் வாழ்க்கை எப்படி போகும், எப்படி போகும், எப்படி போகும்? ஓகே, இது என்ன எடுத்திருக்கேன், எல்லாமே தலைகீழ இருக்குது. ஓகே, இந்த இது அப்புறமா I think I'm shuffling in a wrong way. ஒரு ராங் வேல வந்து ஷஃபிள் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கரெக்டான வேல ஷஃபிள் பண்ணி எடுக்கலாம். ஸோ இந்த கார்டு, அப்புறம் Queen of Wands, அப்புறமா ஓகே, அப்புறம் உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு பார்க்கலாமா? Love marriage or arrange marriage, pile one. Okay, so உங்கள் காதல் வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஒரு ஒரு கார்ட்ஸாக எடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் ஷஃபிள் ஷஃபிள் ஆகி இருக்குது. எனக்கு வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்குது போல், ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் வந்து இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தேர்ட் பார்ட்டி வந்து மேபி உங்களோட ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து உங்களுடைய ஓன் மைண்டாகவே இருக்கலாம். நம்மளே வந்து சில நேரம் வந்து இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நம்மளே வந்து நிறைய விஷயத்தில் பயந்துட்டு இருப்போம். ஒரு வேளை இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதா, இது இப்படி நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்கலாம். உங்களோட ஈகோவே வந்து உங்களுக்குள்ளே வந்து தடுத்துட்டே இருக்கலாம். ஓகே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்து என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா வந்து ஒரு மாதிரி ஒரு பய பயத்திலே இருக்கிறீங்க. ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது உங்களுக்கு. என்ன எடு ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறது, இது நம்ம கரெக்டான பாதையில் தான் போகிறோமா இல்லை தப்பாக போகிறோமா, யாரோ நமக்குள்ளே வந்து ஒரு மூணாவது மனுஷங்களாக வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. அது உங்கள் பயமாக கூட இருக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து உங்கள் பார்ட்னர் வந்து வேறு யாருக்கிட்டையாவது பழகுனாலும் நீங்கள் ஓவர் பொசசிவ் ஆகுறது, அவங்க ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுறது, ஒரு வேளை வந்து அவங்க வேலைக்கு போகிற இடத்துல இப்படிலாம் வந்து பண்ணிடுவாங்களோ, இப்படிலாம் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து நினச்சிக்கிறது, அந்த மாதிரி கூட இருக்கலாம். சில நேரம் அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டராகவே இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளே வந்து ஒரு சில நேரம் நினைக்கிறது வந்து ஒரு அது ஏதோ ஒரு ட்ரிகர் பாயிண்ட் அவங்க கொடுத்துருப்பாங்க, அதனால நம்ம நினைப்போம். ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இருந்தாலும் நீங்கள் வெளியில் ரொம்ப காமிச்சிக்க மாட்டீங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து ஓகே இவங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுப்பீங்க. பெருசாக வந்து சொல்லிக்க மாட்டீங்க. அந்த மாதிரி நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு டைரெக்டாக கான்வர்சேஷன் வந்து இரு பெருசாக இருக்காது. இது கேட்கவும் உங்களுக்கு பயமாக இருக்கும். இது கேட்டு நம்ம ஹர்ட் ஆகிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் வந்து இங்கே வந்து இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது நீங்கள் தான் வந்து செக் பண்ணணும். அண்ட் உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பே வந்து ஒரு ஒன் சைடட் எஃபர்ட்டாக போயிட்டுருக்கு. யாரோ ஒருத்தங்க வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டு அவ்வளோ இது பண்ணி இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நானே வந்து கொண்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய லவ் லைஃப் வந்து போயிட்டு இருக்கும்.
என்ன ஒருத்தங்க வந்து ரெண்டு பேருமே கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலுமே இல்லை வந்து ஒரு ஒன் சைடட் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். பட் என்ன அப்படின்னா வந்து ஒருத்தங்களே வந்து நிறைய எஃபர்ட்ஸ் போடுறது, இந்த டே ஞாபகம் வச்சுக்கிறது, இதுக்கெல்லாம் இப்படி பண்ணணும், இவங்கள அப்படி கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு ஒரு ஒருத்தங்களே அதை பிடிச்சி கைவிடாமல் அப்படியே வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது வந்து ஒரு ஒரு சைடடாக வந்து அந்த எஃபர்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு எங்கே அவங்கள விட்டு போயிடுவோமோ ஆ போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். இப்போது வந்து அந்த ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் போயிட்டு இருப்பீங்க. ஓவர் திங்கிங் அந்த மாதிரி போயிட்டு இருப்பீங்க. வெளியில் காமிச்சிக்கலனாலும் அதுதான் வந்து உண்மை உங்களுடைய இது. உங்களுக்கு நிறைய பயம் இருக்கும், அவங்க விட்டு போயிடுவாங்களோ போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பயமே இருக்கும். இப்போ இதோட முடிஞ்சிருச்சு, நான் வந்து ஓகே நான் ஒரு கிளாரிட்டியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திடீர்னு ஒரு பாசம் காமிச்சா நீங்கள் நினைப்பீங்க. ஸோ உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு பார்க்கும்போது பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்துருக்கு. இதுக்கு நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கார்டு எடுக்கிறேன். பைல் ஒன்னுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு பார்ப்போம். ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்சு லவ் மேரேஜாக இருக்கும். அந்த லவ் எப்படி இருக்கும் அப்படின்னா வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஒரு உங்கள் அம்மாவாலேயோ இல்லை உங்கள் சிஸ்டர்னாலேயோ இல்லை யாரோ ஒருத்தங்க வந்து அதுக்கு சப்போர்ட்டிவாக உங்களுக்கு வந்து இருப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு லவ் மேரேஜ்க்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பொண்ணாக இருந்தீங்க அப்படின்னா வந்து அதில் வந்து நீங்கள் லவ் நீங்கள் தான் வந்து லவ் நிறையா கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில். என்னதான் வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலாக லவ் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் யாரோ ஒருத்தங்க வந்து ஒரு விதத்தில் வந்து கொஞ்சம் அப்படி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வந் அந்த ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பையன் அப்படின்னா தப்பாக நினைக்காம அவங்க வந்து கொஞ்சம் நிறைய கொடுக்குற மாதிரி இருக்கும். லைக் ரொம்ப பாசமாக அம்மா எப்படி கேர் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இருக்கும். லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக வந்து இது நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வந்து உங்கள் இந்த ரிலேஷன்ஷிப் நான் சொல்லலை, இப்போ பார்த்த கார்ட்ஸ் வந்து அதுவான்னு எனக்கு தெரியல, அது வந்து நீங்கள் கொண்டு போகிறதுல தான் இருக்குது. இப்போ எப்பயுமே அதுதான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி மேரேஜ்க்கான சுச்சுவேஷன் கார்டு வந்து இங்கே வரல, வந்திருந்தால் நான் சொல்லியிருப்பேன். பட் உங்களுக்கு வந்து ஒரு லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது நீங்கள் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகிறத பொறுத்து, கமிட்மெண்ட்டை பொறுத்து. So yeah, that's all for pile number one. Bye bye. My group number two, உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அப்புறம் உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அதையும் பார்க்கலாம். ஓகே, ஸோ பைல் நம்பர் டூ உடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பைல் நம்பர் டூ, ஓகே, உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா பார்க்கலாம். ஓகே, ஏன் இதுக்கு நான் நிறைய கார்டு எடுக்கிறேன்னா லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜாங்கிறதுக்கு, ஏன்னா வந்து அவ்வளோ கிளாரிட்டி தேவைப்படுது, அதில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்குது. ஓகே ஃபைன். இப்போ வந்து உங்களுடைய லவ் லைஃப் அதை பற்றி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஓகே, என்ன கார்ட்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னா, ஓகே, உங்களுடைய பார்ட்னர் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நீ எனக்கு இவ்வளோ பண்ணுறியா, நானும் உனக்கு அவ்வளோ பண்ணுவேன், நீ எனக்கு இவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறியா, நானும் அதுக்கு ஈக்குவலாக எஃபர்ட்ஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பர்சன். உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். இது என்னன்னு தெரியாமலே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். திடீர்னு வந்து நல்லா பேசுகிற மாதிரி இருக்கும், திடீர்னு ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எங்கே போய் முடியும் அப்படின்னு தெரியாத மாதிரியே போகும். ஒரு கமிட்மெண்ட் வந்து பெருசாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் வந்து இருக்கும். ஆனால் ஒரு பயமாகவும் இருக்கும் உங்களுக்கு, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து விட்டு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கும். நீங்களே வந்து நிறைய எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருப்பீங்க. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பைல்லையும் இந்த மாதிரி வந்துச்சு. செகண்ட் பைலில் வந்து எப்படி அப்படின்னா வந்து அவங்க எஃபர்ட்ஸ் போடாமல் இருக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக எஃபர்ட்ஸ் போடுவாங்க. இல்லை இவ்வளோ தான் உனக்கு கொடுக்கணும்னு இன்னைக்கு காலையில் வந்து எனக்கு இப்படி பண்ணேன். ஸோ அந்த ஒரு கில்ட் உணர்வு இருக்கும்ல சில பேருக்கு வந்து, சரி இவ்வளோ பண்ணியிருக்காங்க, நம்ம அவங்களுக்காக ஏதாவது ஒன்றாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ம ஒரு சில விஷயம் வந்து பண்ணுவாங்க. அவங்க கேர் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க, கேர் பண்ணுவாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு நான் ஓரளவுக்கு வந்து சில நேரங்களில் நல்லா போகும், அப்படி ஒரு மாதிரி on and off on and ஆஃபாக அவங்க ஞாபகத்தை வந்து வர வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து எங்கே விட்டு போயிடுமோங்கிற ஒரு பயம் வந்து உங்களுக்குள்ளே இருக்க தான் செய்யுது.
ஒரு என்னன்னு தெரியல, எல்லாருமே வந்து ஒரு அன்ஸ்டேபிள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஒரு கமிட்மெண்ட் வந்து பெருசாக இருக்குதா அப்படின்னு தெரியல. சரி, இது வந்து ஃப்ரெண்ட் ஒரு புதுசாக வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கிற ரிலேஷன்ஷிப்பாக கூட இருக்கலாம். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் போகிறதா இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். ஸோ அதுக்கான எஃபர்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸோ அந்த ஒரு ஆப்போசிட் பர்சனுமே வந்து ஓகே, நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு லவ்வோ இல்லை எதுவுமே காமிக்க வேணாம், அப்போ அவங்களுக்கு டவுட் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன விஷயங்களை காமிக்கலாம். பட் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு கேர் எல்லாமே இருக்குது, கேரிங் இருக்குது. ஒரு மாதிரி உங்களை வந்து ஒரு எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த பர்சன் கூட இருந்தால் நமக்கு டைம் போகிறதே தெரியல, டைம் போகிறதே தெரியல, இவங்க வந்து ஒரு நல்ல பர்சன், இவங்க வந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க என்ன அப்படிங்கிற ஒரு திங்கிங்கெல்லாம் அவங்களுக்குள்ளே இருக்குது. பட் நம்ம வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுப்போமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மேபி அவங்களுடைய நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு இருக்கலாம், நிறையா வந்து கடமைகள் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு இருக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் போகிறதுக்கே வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கே வந்து ஒரு சில பேருக்கு பயம் இருக்கும். அந்த கேட்டகரியில் இவங்களும் வந்து ஒருத்தங்களா இருப்பாங்களா அந்த மாதிரி. ஸோ இவங்க வந்து திடீர்னு வந்து ஒரு ஞான உதயம் வரும். ஓகே, இவங்க நமக்காக இவ்வளோ பண்ணுறாங்க, நம்ம இவ்வளோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஞான உதயம் வரும். இன்னொரு டைம் வந்து அவங்களுக்கு எப்படி தோணும் அப்படின்னா வந்து, ஐயோ அப்படி கிடையாது, நம்ம நிறைய கொடுக்குறோம், நம்ம நிறைய அடி வாங்கிட்டோம், இதுக்கு மேலே நம்ம அடி வாங்கக்கூடாது, இவங்களும் நம்மளை விட்டு போயிட்டா நம்ம என்ன பண்ணுறது, அதனால நம்ம அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு ஓரமாக இருக்கிற மாதிரி ஒரு சைக்கிள் மாதிரி உங்களுக்கு க்ரியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னு தெரியல, இந்த மாதிரி ரிப்பீட்டட் சைக்கிள் நான் ரிப்பீட்டட் வீடியோஸில் ரிப்பீட்டட் சினாரியோஸில் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அது நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸும் சொல்லி இந்த சினாரியோஸ் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ என்ன கிரகம் மோதிட்டுருக்குன்னு தெரியல. ஓகே, உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே மாதிரி வந்திருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு லவ் மேரேஜுக்கு வந்து செட் ஆகி அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஒரு ரிலீஜனோ இல்லைன்னா ஒரு கேஸ்ட்டோ ஏதோ ஒன்று தடுத்து ரொம்ப நாள் வந்து நீங்கள் வெயிட்டிங்லேயே இருப்பீங்க. அவங்க வந்து விட்டு போவோம் போயிடுவோம், நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. நிறைய வந்து கஷ்டப்படுவீங்க. ஒரு ரிலீஜனோ கேஸ்ட்டோ இல்லை ஃபேமிலியோ யாரோ ஒருத்தங்க அக்செப்ட் பண்ணாமல் ஆப்போசிட் பர்சன் வந்து விட்டு போயிடுவேன், அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டுருவாங்க. இவங்கெல்லாம் வந்து உங்க கூட இருக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையாகி அமைதியாக இருந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மேரேஜ் நடக்கும். ஐ மீன் அது என்ன மேரேஜ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த ஆப்போசிட் பர்சன் வந்து ஐ மீன் இங்கே வந்து போயிடுவாங்க அப்படின்னு இருக்குல்ல, இந்த பர்சன் வந்து போவாங்களா அப்படின்னு நம்ம கேட்போம். எனக்கே டவுட்டாக இருக்குது.
பர்சன் இவங்களுக்காக நீங்கள் போராடுறீங்க, இந்த பர்சன் உங்கள் கூட இருப்பாங்களா அப்படின்னு பார்ப்போம். இருப்பாங்க. ஓகே, இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து வீட்டிலலாம் ஒத்துக்கிட்டு ஒரு கல்யாணம்னு ஒன்று நடக்கும். So it is love cum arrange marriage தான். ஆனால் அதுக்காக ரொம்ப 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 கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அந்த ஒரு நபர் வந்து உங்களை விட்டு கொஞ்ச நாள் விலகி தான் இருப்பாங்க. நீங்கள் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்லாம் போவீங்க. அவங்க லிட்ரலி விட்டுட்டே போயிட்டாங்க, அவங்க கல வேற ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னே நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே வந்து நிறைய பாசம் வச்சுருப்பாங்க. அதனால வந்து அவங்க திரும்பி வருவாங்க. திரும்பி எல்லாமே வந்து ஒரு சைக்கிள் மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். ஸோ பொறுமையாக இருங்க. பொறுமை வந்து ரொம்ப இங்கே முக்கியம். அவங்க விட்டு போகிற மாதிரி இருக்கும், ஆனாலும் வருவாங்க. எதுவுமே நினைக்காதீங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பே ஒரு மாதிரி on and off on and ஆஃபாக இருக்குது. வீட்லேயும் ஒரு பிரச்சனை, இதுலேயும் ஒரு பிரச்சனை, பர்ஸ் பார்க்குற அந்த ஒரு நபருமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்காம ஒரு பிரச்சனை அப்படின்னு இருக்கு. பாவம், எனக்கே ஃபீல் ஆகுது. So that's all for pile number two. Bye. Hi group number three. இப்போ உங்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்ப்போம். அதே மாதிரி உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அதையும் பார்த்துடலாமா? சிதறி சிதறி விடுது, ரொம்ப பறக்குறாங்க. ஓகே, அதை நான் எடுத்துட்டேன். ஏன்னா ரெண்டு டைம் விழுந்துருச்சு, ஸோ எடுத்துட்டேன். ஓகே ஃபைன். ஓகே, உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு பார்க்கலாம். ஓகே, உங்கள் கார்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப கிளியர் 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 கட், எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு சுற்றி வளைச்சி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே வந்து ஈஸியாக வந்து முடிஞ்சிச்சு. ஸோ உங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு பிரேக்கப் நடந்திருக்கும். அந்த பிரேக்கப் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒருத்தங்க வந்து உங்களை விட்டே போயிருப்பாங்க. ஏன் இல்லை நீங்களே விட்டு வந்திருப்பீங்க அந்த ரிலேஷன்ஷிப்பில். ஏன் அப்படின்னா வந்து ரொம்ப அன்ஹெல்த்தி அட்டாச்மெண்ட். லைக் நீங்கள் ரெண்டு பேருமே ரெண்டு பேர்த்துக்குமே டாக்ஸிக்காக இருப்பீங்க. இல்லை உங்கள் பார்ட்னர் வந்து எக்ஸ் பார்ட்னர் வந்து டாக்ஸிக்கான ஒரு பர்சனாக இருப்பாங்க. அவங்க வந்து கெட்டவங்கன்னு கிடையாது, அவங்க உங்களுக்கு நல்லவங்க கிடையாது, அவ்வளோதான் சிம்பிளாக. ஸோ அது வந்து ஒரு மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் ஸ்டைல் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்காது. ரொம்ப டாக்ஸிக்காக உங்களுக்கு இருந்திருக்கும். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் செட் ஆகிருக்காது ஏதோ ஒரு ரீசன்னால்.
நீங்களோ அவங்களோ திரும்பி போய் வந்து போய் கேட்பீங்க இந்த மாதிரி, ஓகே நம்ம மறுபடியும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தங்க வந்து வேணாம்ப்பா, எதுக்கு திரும்ப திரும்ப ஹர்ட் ஆகிறதுக்கு வந்து என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ வந்து தனி ஒரு லோன்லியான ஒரு இதில் தான் இருப்பீங்க. அந்த ஒரு ஆப்போசிட் பர்சன் வந்து என்னதான் வந்து உங்ககிட்ட வந்து பேச ட்ரை பண்ணாலோ இல்லை நீங்கள் போய் பே திடீர்னு, ஏன்னா ரொம்ப ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்போ ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு எத்தனை மாதம் இருந்தாலுமே நமக்கு வந்து ஒரு மாதிரி தானே இருக்கும். ஸோ நீங்களோ இல்லை அவங்களோ போய் வந்து திரும்பி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ஏதோ ஒரு வகையில் வந்து அது நல்லா போகாது. மறுபடியும் நீ இப்படி தான் இருக்க, டாக்ஸிக்காக தான் இருக்கிற, திரும்ப திரும்ப அந்த இதில் வந்து நம்ம இருக்க வேண்டாம், நம்ம இதோட பிரிஞ்சிடலாம், இதுக்கு மேலே வந்து இது ஒர்க் அவுட் ஆகும் எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு முடிவுக்கு வந்து ஓகே அப்படியே போயிட்டே இருக்கும் உங்களுக்கு. பட் ஸ்டில் நீங்கள் வந்து ஒரு மிஸ்ஸிங்கோ இல்லை அந்த மாதிரி வந்து ஏதோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி மிஸ்ஸிங்காகவும் இருக்கும். அப்புறம் அவங்க போயிட்டாங்களே திரும்பி வரமாட்டாங்களா, இந்த மாதிரி ஒரு நபர் கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு இருக்கும். நீங்கள் எப்படி ஆகிட்டீங்க அப்படின்னா காலையிலேருந்து ஒரு ஒரு நபரை வந்து நம்ம நினச்சிட்ருப்போம். இப்போ திடீர்னு வந்து அவங்க இல்லை அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அட்டாச்மெண்ட், இது லவ்வுன்னு சொல்கிறத விட அட்டாச்மெண்ட்டுன்னே சொல்லலாம். அட்டாச்மெண்ட்டுக்கும் லவ்வுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம ஒரு ரொட்டீனில் வந்து இருந்துகிட்ருப்போம். அந்த ரொட்டீனில் வந்து நம்மளுடைய பார்ட்னர் வந்து சேஞ்ச் ஆனாங்க, ஐ மீன் அது பொஸ் லவ்னாலும் அந்த மாதிரி தான். பட் ஒரு கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி வந்து ஒரு லவ் இருக்கக்கூடாது, ஓவராக கண்ட்ரோல் இருக்கக்கூடாது. ஒரு சில விஷயத்தில் இருக்கலாம், இன்னொரு சில விஷயத்தில் இருக்கக்கூடாது. ஸோ எங் அதுதான் வந்து ஒரு டாக்ஸிக்கான ஒரு அட்டாச்மெண்ட்டாக மாறும் அப்படிங்கிறதுக்கு அது ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நல்லது கிடையாது. ஒ ரொம்ப ஓவராக ஒரு எக்ஸ்ட்ரீம் மேலே போச்சு அப்படின்னா வந்து கிடையாது. இங்கே நான் கம்ஃபர்ட்டாக இருக்கிறேன் இந்த ரிலேஷன்ஷிப்பில், அதனால் வந்து நான் அந்த டாக்ஸிசிட்டியை வந்து அக்செப்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு கிடையாது. ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் விட்டு, இது ஏதோ ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப், ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் விட்டு நீங்கள் போகணும், போயிருப்பீங்க. இது வந்து சோல்மேட் ரிலேஷன்ஷிப் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸ்டார்டிங்கில். போக போக வந்து ஏதோ வந்து செட் ஆகியிருக்காது. அதனால் நீங்கள் வந்து அதை விட்டு ஒரு நல்லபடியாக வந்து வெளியில் வந்து ஓகே அவங்களே திரும்பி வந்தால் கூட நான் பேச மாட்டேன்ப்பா அப்படிங்கிற முடிவு வந்து நீங்கள் எடுத்திருப்பீங்க. Good job actually. அப்புறம் உங்களுக்கு வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு பார்க்கும்போது clearly it's an arrange marriage, பக்கா அரேஞ்ச் மேரேஜ் தான். உங்கள் வீட்லேயும் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக அப்படி இருக்கிற ஒரு பர்சன் தான். அவங்க டக்குன்னு வந்து லவ்வை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. இன்னொன்று ஒன்று அவங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு அமையவும் இல்லை. ஸோ இது வந்து அ அம்மா, அப்பா தேடி, இல்ல ஊரு தேடி உங்களுக்கு புடிச்சு குடுக்குற ஒரு பெர்சனா தான் இருப்பாங்க. பக்கா அரேஞ்ச் மேரேஜ். பட் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் உங்களுக்கும். ஆ இப்போ கண்டிப்பா வந்து நீங்க வந்து ஒரு ஹீல் ஆகி அந்த மாரி ஒரு ஸ்டேஜ்ல இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சத நீங்க பண்ணுங்க. அ என்ன பிடிக்குதோ அத பண்ணுங்க. அதுக்குன்னு வந்து உட்காந்து ரொம்ப அழுதுட்டு, அழுகணும்னா ஒரு ரெண்டு நாள் உட்காந்து அதுக்கு ஸ்கெடியூல் பண்ணி அழுது முடிச்சிருங்க. அதுக்கு மேல அத ரீசன் வச்சு அழவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நன்றி, வணக்கம். பாய் பாய்.